அப்பா என்னமோ பாப்பா கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குது. எவ்வளவு ஹைட் ஆயிடுச்சு பாருங்க.
ரெடி பண்ண போறேன். அம்மா, நான் தான் கடைசி பண்ண போறேன். நானும்.
என்னது வாழைக்காய் பஜ்ஜி போட போறியா? எண்ணெய் மேல பட்டுச்சுன்னா சரியா. வாழைக்காய் பஜ்ஜி போட போறான் மாமன்.
அம்மா, நான் கடைசியா பண்றேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பஜ்ஜி போட்டு கூப்பிடு சுத்தி
விஸ்வந்தா.
கை என்ன ஆ கால் வச்சாச்சு. மூஞ்சி கம்மி வந்துக்கு அப்படி
ஏய், இப்பதான் ஆன் பண்ண சொல்லு.
இப்போ வந்து நம்ம ரிஷ்வந்துக்கு வந்து மேக்கப் போட போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து உடம்பெல்லாம் பவுடர் அடிச்சாச்சு. ட்ரெஸ்ஸு போட்டுட்டு உங்களுக்கு வந்து ஃபேஸ் மேக்கப் காமிக்கிறதுங்க. இன்னைக்கு தம்பி போட போகிற ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான், இந்த கிரீன் கலர் ட்ரெஸ் தான். ரெட் கலர் போட்டிருக்கலாம்ல. ஏய் தண்ணே தூங்கின்னு சொன்னான். இந்த ட்ரெஸ்ஸை நாங்கள் போட்டுட்டு தம்பி காமிக்கிறோம் உங்களுக்கு. ரொம்ப பண்ணுறான் ஜட்டியே இவன். பேம்பர்ஸ் தான் எத்தனை நேரம் போட்டுட்டு இருக்கான். இவனுக்கு எதுக்கு நீ இது ஜட்டி எடுத்துட்டு எடுத்துருவ?
பேம்பர்ஸ் போட்டு ஜட்டி.
பேம்பர்ஸ் அது தூங்கி எந்திரிச்சியாம்மா? என்னதுமா நீ வைமா, அது அது ஒரு பக்கம் இருக்குது, நீ ஏன் அதை போய் எடுக்கிற? இப்போ வந்து அப்படியே நல்ல பையன் மாதிரி போய் எங்க வீட்டுல எடுத்து கொடுப்பான். நீங்க வேணா பாருங்க. கம் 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 உனக்கு மேக்கப் போட்டு விட்டா மேக்கப் போட்டுடலாமா? மேக்கப் பண்ணலாமா? ஓகே சொல்லிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சட்டை போட்டாச்சு. இவன் என்ன பண்றான்னா இந்த சட்டையை வந்து மேல மேல இழுத்துக்கான். ஏ இப்போ என்ன பண்ணணும், கை இப்படி பிடிச்சிக்கணும். அம்மா கண்மை வைக்கலாமா? ரெடி ஒன், அமைதியா இருக்கணும், ஆடக்கூடாது சரியா? இங்க பாரு, அழகா பெருமை வச்சுருவேன். ஆ சரி சரி சரிம்மா. பெரியம்மா உன்கிட்ட பேசட்டுமா? சிரிக்கிறா சொல்றி, கூசுதுன்னு நினைக்கிறேன்.
ஏதாச்சும் ஒரு சத்தம் வரணும் காதுக்கு.
ஏய் ஒரு ஒரு புருவத்துக்கு வச்சுட்டுமா? அழகி உகு அகு ஒரு புருவத்துக்கு நம்ம வச்சாச்சு. தம்பி கேம்ப்ல
தம்பி தான் பார்க்கணும்.
அடுத்துதான் நம்ம ரெண்டாவது புருவத்துக்கு வைக்க போறோம். அதே மாதிரி சவுண்டு, சேம் சவுண்டு. அவனும் பண்றான் பாருங்க நான் பண்ற சவுண்ட. இங்க பாரு, அந்த புருவத்துக்கு எப்படி அமைதியா இருந்தியோ அதே மாதிரி இப்பயும் அமைதியா இருக்கணும்.
மாமா கூசுதாம்மா உனக்கு, கூசுதாம்மா. இங்க பாரு, இந்த இந்த புல்லட் கிளம்பிருச்சு. வச்சுட்டுனே டண்டடக்கடி டண்டடக்கடி டண்டடக்கடி. அவன் தெரிகிறானா?
ம்.
அவன் பாருங்க எப்படி சிரிக்கிறான்ட்டு. இப்போ அடுத்ததான் ஃபைனல் டச். கண்ணுக்கு மையழகு, கணத்துக்கு பொட்டழகு. ஏ, இது எப்படி பவுடர் டப்பால் போட்டு வைக்கிற
அது தனியா வச்சு நான் தூக்கி தன்வந்த் போட்டுருவேன் எங்கேயாவது.
நீ? எல்லா பள்ளியும் தன்வந்து மேல எப்படி சொல்றதுனால போட முடியுது?
நம்ம வீட்லயே எங்க இருந்தாலும் தூக்கி தூக்கி கொண்டு ஓடி வைக்க தான் வரும்.
அம்மா உனக்கு உனக்கு எந்த பொட்டு வேணும்? அழகு பொட்டு வந்து தம்பிக்கு இன்னைக்கு இந்த மாதிரி பொட்டெல்லாம் எல்லாம் வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, இதுல நிறைய டிசைன் டிசைனா பொட்டு இருக்கும். எங்க சுருதி எல்லா பொட்டையும் அழைச்சி வச்சிருக்கு.
அழைச்சி வைக்கல தன்வந்துக்கு.
இன்னைக்கு தம்பிக்கு ஏதாவது
அதுக்கு தன்வந்துக்கு அடுத்தது.
அப்படியா? Then this வந்து இன்னைக்கு நான் உனக்கு சரி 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 கோவப்படாத கோவப்படாத. இன்னைக்கு வந்து இந்த குச்சி போட்டு வச்சுடுறேன். இது வைக்கிறேன் தன் வந்து என்ன பண்ண பண்ணணும்? ஃபர்ஸ்ட் இதுல திங்க தடவுமா?
ம்.
பொட்டே இங்க வச்சிடலாமா? இங்க பாருங்க, பாரு, பயமா இருக்குடா. அடாடாடாடா, தூங்கிட்டானா அசால்ட்டா மேக்கப் பண்ணிடலாம். முழிச்சிட்டு இருக்கோம். இப்ப இந்த பொட்டு இதுல போடணும். ஆ
ம். கையில கால்ல வைய.
இரு வைக்கிறோம், நம்மளால பொட்டு வைக்கலாம்.
பொட்டுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
கைக்கு ஒன்று டிஸ்டிக், அப்புறம் காலுக்கு அடியில் ஒன்று, அப்புறம் நம்ம மண்டை மேலே கொஞ்சம் தேய்ச்சிட்டு ஆஃப் பண்ண விட்டா வீடியோ பண்ண ஏன் சொல்றீங்க?
ம்.
வேக போட்டு தானே வைப்பாங்க இப்பெல்லாம்.
தேங்காய் பொட்டில் வச்சு முடிச்சாச்சு. அதெல்லாம் முடிஞ்சிருச்சு.
இப்போ டிசைன் போட்டு வச்சலாம். இப்போ இதுக்கு ஆட்டுவான தலையா?
ஆமா.
பெரியம்மா கிட்ட ஆட்ட மாட்டான், ஏன்னா குட் பாய்.
ம். நீ கொட்டாய் விட்ற வைக்க.
வச்சிட்டோ. ஏ கிருஷ்ணனோட மேக்கப் முடிஞ்சிருச்சே. இங்க பாருங்க, எங்க குண்டு மிட்டாய் பாருங்க, குண்டு மிட்டாய். அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அல்லாரி பாரு, அங்க பாரு. கூப்பிடு சுருதி, சுருதி கூப்பிடு.
ரிஷ்வந்தா.
அவங்க அம்மாவை பார்த்து ஒரு சிரி சிரிப்பான் பாருங்க சின்ன பையன்.
எங்கள் ரிஷ்வந்த் எப்படி மேக்கப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம எங்கள் ரிஷ்வந்தோட மேக்கப் எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இவனை நம்ம தூங்க போட்டுட்டு அடுத்தது போய் குலோப் ஜாமுன் செய்ய போகிறோம். குலோப் ஜாமுன் குண்டு குண்டு குலோப் ஜாமுன் செய்ய போகிறோம். தன் வந்து நீ குளிக்கலையா? எதுக்கு நான் சிரிக்கிறேன்? சின்ன குட்டிக்கு என்னம்மா
அவங்க அம்மா அவங்களுக்கு மேக்கப் பிரச்சனை, நான் உனக்கு மேக்கப் பண்ண ஓகே சரியா?
என்னம்மா பசி வந்துருச்சு. உங்க குச்சிட்டு நீ படுத்து தூங்கு. பெரியம்மா நீ எந்திரிக்கிறதுக்குள்ள உனக்கு சமைச்சு வைக்கிறேன். எந்திரிச்சோன்னு குலோப் ஜாமுன் சாப்பிடு, சரியா? ஓகே சொல்ல. ஓகே, அவ்வளோதான். இங்கே ஒருத்தன் பாருங்க எப்படி உட்காந்துட்டு இருக்கான்ட்டு. ஸ்ருதி, அன்னைக்கு நீ போட்ட மேக்கப் சூப்பராக இருந்துச்சுட்டு எல்லாரும் சொன்னாங்க.
யார் போட்டதா?
கொஸ்டின் ஆன்சர் வீடியோவில் நீ கிளம்பியிருந்தல்ல அதுக்கு.
ஆ thank you thank you.
அதே மாதிரி நீங்களாம் கலர் ஆயிட்டீங்களா அங்கே வந்துட்டு?
ஆமா, அதுதானே உண்மைதான்.
இங்கே ஒருத்தன் அழகு நீ பண்ணிட்டு அப்புறமா போயிட்டு குளிச்சுக்கோ, சரியா? ஓகே சொல்ல. ஓகே ஓகே. சரி சரி, இந்த கை இந்த கண்ணு பாப்பா மாதிரி வைக்கணுமா? இரு கை இரு கை இடு. இந்த கை எடுறா. ஏதோ ஒரு போஸ்ட்ல வைக்க சொல்லிட்டோம், இதனடா கூசுதுன்னு நினைக்கிறான் போல. தூங்கிடுவானா சுருதி? ஆ பொட்டு வைக்கலாமா? எந்த பொட்டு வைக்கலாம்? இது வைக்கா? இங்க இங்க பாரு, இங்க பாரு, இங்க இங்க திஷ்டி பொட்டு. கையில் ஒண்ணு, ஆ காலில் ஒண்ணு வச்சாச்சு. மூஞ்சி கம்மி. என்னம்மா இங்க பாரு, இங்க இரு பெருமை தொடச்சுடுறேன். ஓ நான் வந்துட்டேன் வந்துட்டேன். ரிஷந்த் எங்க காமி? ஆ ரிஷந்துக்கு மேக்கப் போட்டாச்சு. அவன் ஆ தன்வந்துக்கு அவனுக்கு ஆசை வந்துருச்சு போல.
தன்வன்.
ஆ அவனே பொட்டு எடுத்து நெத்தியில் வச்சுக்கிட்டான். சரி போ குளிச்சுக்கோ, நீ இன்னும் குளிக்கல. சரி நம்ம குலோப் ஜாமுன் செய்யலாம். பார்த்தீங்கன்னா பாப்பாங்களும் ஸ்கூல்ல இருந்து வந்துட்டாங்க. ரித்திகா வந்து தயிர் சாதம், சோபிகா பீட்ரூட்டு, இவங்க ரெண்டு பேர்தும் சாப்பிட்றத பார்த்துட்டு தன் வந்து எனக்கு சாப்பாடு வேணும்னு ஒரே அழுகை பண்ணி இப்போ குளிச்சுட்டு கிளம்பி தயிர் சோறு, அவனுக்கு தயிர் சோறு வேணுமா, அது ஸ்பூனில் தான் அவன் சாப்பிடணுமா. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க அவனுக்கு வந்து போட்டு கொடுங்க அவன் சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்க சாப்பிட்றான். சூப்பர் சொல்லுமா, சூப்பர் சொல்லு. தன் வந்து இங்கே பார்த்து சொல்ல, டன் சொல்ல, பெரியம்மாவை பார்த்து டன்.
ஹைவே சாப்பிடு. தலை தலையாட்டுறான் தயிர் சோறுக்கு. வானத்துல உனக்கு நிலா காமிக்கிறான் பாப்பா.
நான் வாங்க.
அவனுக்கு அதுதான் வானம். சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. இங்க ஒரு குட்டி தூங்கிட்டான். இங்க பாருங்க தூங்குறான் அழகு பையன். யா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் குலோப் ஜாமுன் செய்யலான்னு ஒரு பிளான் பண்ணோம்.
ம்.
திடீர்னு மழை வந்துருச்சு. அங்கே பாருங்க எவ்வளோ மழை பெஞ்சிட்டு இருக்குன்ட்டு. இன்னும் இப்போ கம்மியாயிடுச்சு மழை. ஆனால் நல்ல மழை வந்து வந்தது. வருதிக்கா என்ன காய் இது? இது மழை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா நல்லா வாக்கெல்லாம் எடுத்து தலை சீட்டு வந்துருச்சு இந்த பிள்ளை. மழை சூப்பராக பிடிச்சிச்சு. அதனால சரி இந்த மழைக்கு நம்ம குலோப் ஜாமுன் செஞ்சு சாப்பிட்டோம்னா இந்த காம்பினேஷன் நல்லா இருக்காது அப்படிங்கிறனால டக்குன்னு நாங்கள் என்ன பண்ணோம், வாழைக்காய் பஜ்ஜிக்கு வந்து மாறிட்டோம். இந்த பஜ்ஜி மாவு இருக்கும் இல்லைங்களா, மிக்சடு பஜ்ஜி மாவு சக்தியில், அதுதான் பார்த்தீங்கன்னா வாங்கி தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். அடுத்த வாழைக்காய் சந்தையில் வாங்கினது இருக்குது. ஒரு ரெண்டு வாழைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது பண்ணி வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெடி பண்ண போறேன். அம்மா, நான் தான் கடைசி பண்ண போறேன்.
என்ன பண்ண போகிறேன்?
நானும்
என்னது வாழைக்காய் பஜ்ஜி போட போறீங்களா?
ஆ.
எண்ணெய் மேலே பட்டுச்சுன்னா தெரியும். வாழைக்காய் பஜ்ஜி போட போகிறாங்களாங்க.
ஆ, நான் அம்மா, நான் கடைசியா போடுறேன். நான் ஒண்ணே ஒன்று மட்டும் எடுத்துக்கிறேன். இந்தா. கடைசியா போடுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பஜ்ஜி போட்டு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடணும். இல்லைன்னா பஜ்ஜி சுடுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஜ்ஜி இருக்காது. அதுதான் என்னோட முதல் பிளானே, என்னோட அதுதான். சரி வாங்க,
ஆ தண்ணி மாதிரி
மழைக்கு எதமான பஜ்ஜி வந்து சாப்பிட போகிறோம். என்ன இதில் ஒரு இதுனா டீ வைக்க இல்லாமல் போச்சு. பால் வாங்க மறந்துட்டேன் மத்தியானம். அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. எனக்கு என்ன தெரியும் மழை வரும் நான் பஜ்ஜி போடுவேன்னு எனக்கு தெரியுமா? ம் சாப்பிட்டுக்கு எடுத்துக்கோ, சாப்பிட்டுக்கு.
பஜ்ஜி
அக்கா.
அக்காவே நீ கூப்பிடாத. மழை வந்துட்டு இருக்கு, நீ என்ன சொல்றேன்னா சைக்கிள் ஓட்ட போற. தண்ணி நீங்க பாரு,
சுட சுட பஜ்ஜி.
தொட்டுறாத ஜன்மன் சூடு.
சூட சூட பஜ்ஜி சூடாதான் இருக்கும். நான் தொடக்கூடாது.
கொடுத்து பாரு, இங்க இங்கெல்லாம் பொரிச்சு இங்க பொரிப்பு, இங்க பொரிப்பு, இங்க பொரிப்பு.
ஆனா ஏங்க நம்ம நம்ம ஊர்லலாம் அந்த மாதிரி மழை வர டைம்ல உங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு ஒரு போண்டா.
ம். என்ன பண்ணுவாங்க? போண்டா தான் சுடுவாங்க.
அந்த ஞாபகம் தான் அதே பழக்கம் தான் பாரு எனக்கு வந்துருச்சு. மழை வந்தா எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா காட்டுல என்னம்மா இருமா இருமா வேகட்டும்.
அவனும் பாக்குறானா?
எங்க ஊர் பாருமா பாருமா, எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா மழை வந்துருச்சுனாவே காட்டுல இருக்கிற ஒரு ரெண்டு மூணு காட்டுக்காரங்களாம் ஒரே வீட்டுல தான் மழை வந்தா இருப்பாங்க. டக்குன்னு ஏதோ ஒரு மாவு போட்டு ஒரு போண்டா சுட்டு சாப்பிட்டுட்டு ஜாலியா இருப்பாங்க பேசிட்டு. மழை முடிகிற வரைக்கும் ஜாலியா இருப்பாங்க. ஏங்க எல் இங்கன்னு இல்லை, எனக்கு தெரிஞ்சு எல்லா ஊர்லயுமே அந்த மாதிரி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ.
இல்ல மழை வந்தாவே பாத்தீங்கன்னா போண்டா சுட ஆரம்பிச்சிருவாங்க.
மழ வந்தா போண்டா சுட ஆரம்பிச்சுருவாங்க.
எனக்கு அந்த ஞாபகம் தான் வருது. இப்போ நான் போண்டா சுட ஆரம்பிச்சிருவேன்.
இருங்க, நான் குடிக்கிறேன்.
போண்டாங்கிற பஜ்ஜி.
நாங்க பிளான் பண்ணது எதுக்கு? குலாப் ஜாமுன். இந்த சைடு வா சோபி, ஏன் அங்க போய் நின்னு? இங்க வாங்க.
குலோப் ஜாமுன், ஐஸ்கிரீம்.
எல்லாரும் இப்படி கேமராக்கு முன்னாடி நின்னுட்டா பின்னாடி நான் மட்டும் கேமராக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன்?
ஏன் நம்ம பண்ணது குலோப் ஜாம், ஐஸ்கிரீம்.
ம் குலோப் ஜாமுன் வேணுமா, அப்புறம் ஐஸ்கிரீம் வேணுமா? சுருதிக்கு
பார்க் போகலாம் அப்படின்னு நினச்சோம். மழை வந்து
மழை வந்து எங்கேயும் போகாதீங்க, போண்டா சுட்டு ஹெல்த்தியாக சாப்பிட்டு வீட்டிலே இருங்க அப்படின்ட்டாங்க.
அப்ப
ஆப்பு சாப்பிடுங்க.
ரித்திகா போய் பாரு, ரிஷ் வந்த ஆ போ சுருதி. பெரியமா ஆப் அப்படின்னு போய் என்கிட்ட வந்தீங்கன்னு வச்சுக்கோ.
அப்பங்க அப்பங்க அப்பா இங்க
அப்பா எங்க? உங்க அப்பா எங்க? அங்க இருக்கான். யார் இது?
அப்பா.
அக்கா
அக்கா இங்க இருக்கு பாரு. அக்காட்ட போ. ஏ அவன் பொட்டு யார் இங்க இங்க பூசிட்டது? நீ தான் பூசிட்டியா? சூடா இருக்கு. என்னம்மா சாப்பிடுமா சாப்பிடுமா. நீ அந்த கையில ஊத்து சோபி.
எனக்கு பண்ணி
எங்க தன்வந்திட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அழகா பசிக்குதுன்னா அம்மா அப்பா அம்மான்னு கேட்பான். ஸ்நாக்ஸே கேட்க மாட்டான். ஆ கரெக்டாக டைமுக்கு சாப்பாடு கேட்டு சாப்பிடுவான். ஆனால் எங்கள் பாப்பாங்களா ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ்ன்ட்டே இருப்பாங்க. அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா தன்வந்த பாராட்டு பாராட்டு நான் பாராட்டுறேன்.
இந்தாடா, எங்கடா அங்க பார்த்துட்டு இருக்கேன்? ஜெப்ரா சாமி
அப்பம்மா
அப்பம்மா
பாட்டு பாடுவோம்.
சூடெல்லாம்
அப்பம்மா
மேலே பட்டுற போதுமா? இது ஹேப் இது முன்ன எடுத்தது ஒரு கிளிப்பு காமிச்சு
முந்தா நேத்து தான் கட்டினேன் அப்படியே.
நீ விலாகில் போடு, நான் அப்படியே எடிட். பாப்பாங்க வேற பஜ்ஜி பாப்பா கையை உள்ள விட்டுறாத, தூரமாக இருந்து போடணும். அதுக்குன்னு ரொம்ப தூரமாக இருந்து இங்கே பாரு, இப்படி எடுத்து இங்கே இல்லை இங்கே பாரு, அப்படி போடணும். போடு போடு. என்னம்மா கை இப்படி போகுது? கையெடு. எனக்கு பயமா இருக்கு. வா இந்த சைடு இந்த சைடு இந்த சைடு வா, இந்த சைடு வா, இந்த சைடு வா.
நானே பண்றேன், அது நானே பண்றேன்.
வேணாம், நீ எடுத்து போடு, அப்படியே எடுத்து போடு. கையை பக்கத்துல வைக்காத, ம் போடு.
பயமா இருந்துச்சு.
பார்த்தீங்கன்னா நம்மளோட பஜ்ஜி தான் மிச்சமானுச்சே தேவை, மாவு பத்தல. என்னங்க பண்றது?
ம்
மாவு பத்தல.
அதே போடு போடு.
போதும் தானே இருக்கிற பஜ்ஜியா? வந்துட்டான், வாக்கா வாக்கான்ட்டு வந்துட்டான். பிளாஸ்டிக் போட்டு எடுத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா பஜ்ஜி வந்து சுட்டு முடிச்சாச்சு. என்னடா நம்ம பஜ்ஜி சுட்டதுக்கு அப்புறம் மழை வரலையேன்னு யோசிச்சுட்டே இருந்து மழை பிடிச்சிக்கிச்சு திரும்பவும். இந்த மழைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஜ்ஜி அப்படியே இந்த மழையை பார்த்துட்டே கடிச்சு சாப்பிடணும். நல்லா சூப்பராக நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பஜ்ஜி, நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு. இந்த இந்த மாதிரி பஜ்ஜிலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் மூணு பஜ்ஜி பத்து ரூபாய்க்கு சட்னியோட கொடுப்பாங்க. சூடு. சரி சாப்பிடலாமா?
ம்.
சாப்பிட்டு இருக்கிறியா? ம் மழை செம்மையா பிடிக்கும். ஏதாவது பேசிட்டே எடுங்க சரியான சூடு இருக்குது. நல்லா இருக்கா? என்ன பண்ற?
சூடு ஆத்துறேன்.
சூடு சப்பாத்தி தட்டுற மாதிரி தெரிஞ்சுட்டு இருக்கா?
பாப்பா சூடு ஆறி
எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொறுமையே பொறுக்கல, சரியான சூடு.
டேஸ்ட் பை நல்லா இல்ல.
இருந்தாலும் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அதிகமாக சாப்பிடு.
டேஸ்ட் பை நல்லா இருக்கு. ஆனா ஃபினிஷிங் பை எனக்கு ஐஸ்கிரீம் தான் நல்லா இருக்கும்.
ம் பஜ்ஜிக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க. பஜ்ஜி மேலே ஐஸ்கிரீம் எடுத்துட்டா.
ஆ டேஸ்டா இருக்கும்.
ம் எப்போ சாப்பிட்டா? சரியான மழை கோயம்புத்தூர்ல. ஆத்துல தண்ணி போற மாதிரி போகுது ரோய். ஐயோ போலீஸ்காரங்களா? ஓ அந்த இதெல்லாம் அட்டை இதெல்லாம் சரி பண்றாங்களாட்டு. ஏன்னா மெயின் ரோடு இல்ல.
சரி பண்ண ட்ரை பண்ணலாம்.
நேற்று திருப்பூர்ல கூட சரியான மழைன்னு சொல்லிட்டு நியூஸ்ல போட்டிருந்தாங்க. செம்ம மழை கோயம்புத்தூர்ல. ஆனா நாங்க இந்த மழையிலயும் நாங்க வந்து பஞ்சுவாலிட்டியை மெயின்டைன் பண்ற மாதிரி பாப்பாங்களோட டான்ஸ் கிளாஸ் போறோம். ஏன்னா
ம்.
கிளாஸ் இல்லைன்னா என்ன பண்றது?
ஆமா, எல்லாம் நான் வந்துட்டேன், எல்லாரும் வருவாங்க.
நம்ம மட்டும் தான் வந்திருக்கோம். டான்ஸ் கிளாஸ் இருக்கா இல்லையானே தெரியல. மெசேஜும் எதுவுமே போடலை. அதனால கிளாஸ் கூட்டிட்டு வந்திருக்கோம். இல்லை நீ இப்படி போய் இப்படி யூட்டன் போட்டு வந்தீங்கன்னா அந்த இடத்துல இறக்கி விடலாம் இல்லைங்க?
எப்படியா?
வேணாம், அப்புறம் ரொம்ப
ஸ்ட்ரெயிட்
என்ன ஆனா க்ளோஸ் ஆயிருக்கு.
ஆ
க்ளோஸ் ஆயிருக்கா?
இதோ அங்க பாருங்க,
டான்ஸ் கிளாஸ் லீவா?
ஆமா ஷோபி.
ஆ
க்ளோஸ் ஆ.
சரிக்கு வர பாப்பா பார்த்தீங்கன்னா நாங்கள் கனிமா சாங்க்கு சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ அவங்க அப்பாவோட ரியாக்ஷனை பார்க்கலாம். வெயிட் பண்ணு, பொறுமையா பொறுமையா பொண்ணு மாதிரி நடந்துவாமா வெக்கப்பட்டு. இரு இரு இரு, கண்ணு மூடு. அப்பா கண்ணு மூடல. நீ கண்ணு மூடு. இரு இரு இரு, இன்னும் ஃபேன் ஆஃப் பண்ணல. இரு இரு, திறந்துடாதீங்க. வெயிட் வெயிட், அங்க இல்ல.
சூப்பர் சூப்பர்.
எப்படி இருக்க?
சூப்பரா இருக்கு. ம் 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 சூப்பரா இருக்கு.
பக்கத்துல அப்பா பக்கத்துல வந்து இல்ல.
நீ பாட போட டான்ஸ் ஆடு. அப்பா ஹைட்டுக்கு இருக்காங்க.
உங்க அப்பா என்னமோ பாப்பா கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரி எனக்கு எவ்வளவு ஹைட் ஆயிடுச்சு பாருங்க. நில்லுமா, நேரம் இல்ல. பாப்பா பாத்தீங்கன்னா கனிமா சாங்க்கு சூப்பரா ரெடி ஆயிருச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த விளாகுக்கு முன்னாடி நீங்க வந்து பாத்துருவீங்க. Full makeup create to Durga Shruthika.
கண்டிப்பா. ஏன் ஒரு போட்டோ எடுக்கல அப்படியே?
ஆ.